ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். 13/9/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த 45 நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் 11 நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 14 நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் கன்னி ராசியிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். இப்போ துலாம் ராசிக்கு வந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போறார் 45 நாட்கள். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, 5 10 குடைய அதிபதி. எப்போவுமே உங்களுக்கு சாதாரண இந்த கடகராசி நேயர்கள் பிற்கால யோக ஜாதகர்கள் தான். அந்த வகையில் பூர்வ புண்ணிய பலன்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனம், உத்தியோகம் ஆகட்டும், தொழில் வியாபாரம் ஆகட்டும், எதா இருந்தாலுமே ஒரு கல்வெட்டில் பொதிக்கிற மாதிரி நம்மளோட பேர் அங்கே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு தாயுள்ளம் கொண்டவர்கள். அம்மா மாதிரி இருக்கணும், அம்மா மாதிரி பாசமாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கடகராசியில தான் இந்த செவ்வாய் பகவான் நீச்சமடைகிறார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களோட முயற்சிகளை முன்னேற வைத்தார். உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகளை குறைத்தார். குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். அடுத்தபடியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தார். இப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு குடும்பத்திலையும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் எப்படி சமாளிக்கணுங்கிற ஒரு வேகத்தை கொடுத்தார். அந்த வகையில் சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய இந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துக்கு வர்றார், கேந்திரஸ்தானம். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 4ஆம் இடத்துல வந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இங்கே குரு பகவான் 5ஆம் பார்வையை அங்கே பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ சுகங்களை விருத்தி பண்ணுவார். சுகங்கள்னா எந்த சுகமாக இருக்கட்டும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வீடு வாங்கிடுவீங்க. அதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறது இல்லை, திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுக்காக எல்லா கடகராசி அன்பர்களும் வீடு வாங்கிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. திட்டம் போட்டிருந்தீங்க, பணமெல்லாம் இருக்குது, நல்ல வீடு அமையல, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் போய் இப்போ நல்லபடியான ஒரு வீடு அமையும். அதுவே வாகனம் கண்டிப்பாக இந்த பழைய வாகனத்தை விற்றுட்டு வேறு வாங்கணும், கண்டிப்பாக ஒரு அமையும். அடுத்தபடி என்ன வாங்கினாலும் சரி, வீடு, மனை, வாகனம் எது வேணாலும் சரி, நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அடுத்தபடியாக வெளியூர் பயணங்கள், உத்தியோகம் நிமித்தமாக இல்லை தொழில் வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அதி அற்புதமாக நிறைவேறும். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உறவினர்கள் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இப்படித்தான் அப்படித்தான் அப்படிங்கிறதெல்லாம் போய் உறவினர்கள் உங்களோட ஆலோசனைகளை கேட்டு வருவாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற செவ்வாய் பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார்.
முதல் 11 நாட்கள் அவர் எங்கே டிராவல் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவ்வாய் பகவான் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். அடுத்தபடியாக ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனத்துக்காக நீங்கள் எடுத்த வேலைகள்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். ரொம்ப நாளாக படிச்சுட்டு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருப்பா, நிறைய அப்ளிகேஷன் போட்டுன்னு இருப்பீங்க. டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அதுமாரி இந்த கணினி கம்ப்யூட்டர்லலாம் வேலை செய்கிறீங்க பாருங்கள், ஐடி துறையில், அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு கோல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். படிக்கிற குழந்தைகளும் அப்படி தான். படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவானால் ஒரு வேகம் கிடைக்கும். நல்லா படிக்கணுங்கிற ஒரு வேகம், அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த சின்ன சின்ன விஷயங்கள், குழப்பங்கள் எல்லாமே குறையும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் கோவில் திருப்பணிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அடுத்தபடியாக வரக்கூடிய 20 நாட்கள் அதி அற்புதமான காலகட்டம். ஏன்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த ராகு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், யோகக்காரகன். அதே சமயம் சர்ப்ப கிரகம் அதெல்லாம் ரைட்டு இருக்கட்டும், ஆனால் யோக கிரகம் திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்குறவரும் ராகு தான். திடீர்னு கவுத்து விடுறதும் இந்த ராகு தான். எப்போ கவுத்து விடும் யாருக்கும் தெரியாது, எப்போ வசதி விடும் யாருக்கும் தெரியாது. எதிர்பார்க்காம கொடுக்கறது கெடுக்கிறது தான் இந்த ராகுவோட வேலையை. எதிர்பாராம கொடுக்கும்போது நம்ம பிடிச்சிக்கணும், கெடுக்கும்போது உஷாராக இருக்கணும். எதுக்கு என்னென்னா துர்கை வழிபாடு. ஆக இந்த ராகு சுவாதி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் வரும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பூமி பூஜை போட்டுருவீங்க. கண்டிப்பாக ஒரு பூமி இடம் வாங்கிடுவீங்க. இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல இடம் உங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும். ஏன்னா கடகராசிக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். கண்டிப்பாக ஒரு யோகம் கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய 14 நாட்கள் குரு பகவானின் விசாக நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 6, 9 கூடிய அதிபதி, பகைருண ரோகாதிபதி, பாக்யாதிபதி. இந்த காலகட்டத்தில் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், உத்தியோகம் தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம் 14 நாட்கள். ஆக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவச்சம் படிங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கவச்சம் கந்த குரு கவச்சம். இதை படிங்க. படிக்க படிக்க தினந்தோறும் படிங்க, இல்லைன்னா கேளுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாக 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.